பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. யார் ஞானவான் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். அநேக நேரங்களிலே நாம் நினைப்பதுண்டு, நாம் செய்கிறதெல்லாம் சரி, நம்ம தான் ஞானி அப்படின்னு சொல்லி நம்ம அநேக விஷயங்களை நாம் வெற்றிகரமாக செய்கிறோம் என்று நிறைய பேர் நினைத்து கொள்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பார்வையிலும் வேதத்தின் அடிப்படையாக நாம் பார்க்கும் பொழுது ஞானி யாருன்னா தேவனுக்காக கிறிஸ்துவுக்காக பைத்தியமாய் தோன்றுகிறதான அந்த மனுஷன்தான். நிறைய பேர் கிறிஸ்துவர்களை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க பிழைக்க தெரியாதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கு அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த பைத்தியக்காரத்தனமான வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய சூழ்நிலையில் நிறைய அடைமொழிகளானது கிறிஸ்துவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் நம்ம எதை நோக்கி பார்க்க வேண்டும் அப்படின்னா, தேவனை மாத்திரம், சிலுவை பற்றியதான உபதேசத்தை மாத்திரம் நம்ம பற்றி கொள்ளும் பொழுது நமக்கு அந்த ஞானம், அதாவது தேவனால் நமக்கு கிடைக்கப்படுகிறதான அந்த ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் நமக்கு கிடைக்கிறது. அப்போ தேவனால் நமக்கு கொடுக்கப்படுகிறதான அந்த ஞானம், அந்த நீதி, அந்த பரிசுத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சிலுவை பற்றியதான உபதேசத்தை நம்ம பின்பற்றுவர்களாகும். அதை நம்ம அநேகருக்கு நம்ம சொல்லி அந்த உபதேசத்தின் நிமித்தமாக நம்ம பைத்தியமாகி நம்ம மனுஷருடைய ஞானத்திலும் தேவனுடைய அந்த பலவீனம் மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாக இருக்கிறது என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் இருபத் பத்தொன்பதிலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது முப்பத்தோரு வசனங்கள் முடிய பதினெட்டுலேருந்து கூட பார்ப்போம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. ஞானி எங்கே? வேதபாரகன் எங்கே? இப்பிரபஞ்ச தர்க்கசாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? எப்படியெனில் தேவ ஞானத்திற்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவ வாழ்வு என்பது அது அப்பட்டமான கீழ்ப்படிதல் இருக்கிறது. சுவிசேஷத்தை கேள்விப்படும் பொழுது, அதை நாம் விசுவாசிக்கும் பொழுது மிகவும் எளிமையான முறையில் ஞானஸ்நானம் என்னும் உடன்படிக்கையின் மூலமாக சபைக்குள்ளாக நாம் சேர்க்கப்படுகிறோம். ஆனால் இங்கே வேதத்தில் நாம் பார்க்கிற பிரகாரம் தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் என்று பார்க்கிறோம். அப்போ தேவ ஞானம், உலக ஞானம். தேவ ஞானம் என்பது அது கீழ்ப்படிதலாகவும் கிறிஸ்துவின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளுதலாகவும் அப்படியே நாம் கடைபிடித்தலாகவும் சங்க சந்தேகத்துக்குரியதான எந்த ஒரு கேள்விகளை கேட்காமல் நாம் ஏற்றுக்கொள்ளுதலாகவும் இருக்கிறது. அது நம்பினால் நமக்கு ரட்சிப்பு. ஆனால் சுய ஞானம், உலகமானது எப்படியா இருக்கிறதா, சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில். இப்படி நடக்குமா? தேவகுமாரன் மண் உலகத்தில் வந்து நமக்காக ஜீவனை கொடுத்து அவர் விசுவாசித்தா நம் பரலோகம் போக முடியுமா என்கிறதான கேள்வி நம்ம கேட்கும் பொழுது அது எப்படியா இருக்குன்னா, பைத்தியமாய் தோன்றுகிறதான பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று என்று பார்க்கிறோம். சுய ஞானம் இருந்தால் ஒருபொழுதும் தேவனை ஏற்றுக்கொள்ள முடியாது, சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. மாறாக இந்த சுய ஞானமானது எப்படியா இருக்குன்னு சொன்னால் அடையாளத்தை தேடும். யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். நாங்களோ சிலுவையில் அறியப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த சுய ஞானத்தை குறித்து கொஞ்சம் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுய ஞானம் என்ன பண்ணுவோம்னா நம்ம விசுவாசத்தை விட்டு வழிவிலகி போக வைக்கும். கொஞ்சம் யதார்த்தமாக நம்ம யோசிச்சோம்னா கிறிஸ்துவின் உபதேசம் முழுவதுமே அது பைத்தியமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த பைத்தியமாக தோன்றுகிறதானே அந்த ஞானம்தான் என்ன பண்ணுன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பை கொடுக்கிறது என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் மிகவும் அழகாக இந்த கொரிந்து சபைக்கு எழுதி வைத்திருக்கிறார். அப்போ பைத்தியம் எனப்படுவது இருபத்தி ஐந்தாவது வசனம், ஒன்று கொரிந்து ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
அங்கே இருபத்தி மூணுலேருந்து நாம் பார்க்கும் பொழுது, நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம், அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயிருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமாக இருக்கிறார். அப்போ இன்னைக்கு பைத்தியமாக இருக்கிறதான நமக்கு கொடுக்கப்படுகிறதான ஞானமானது அது சாதாரண ஞானம் கிடையாது. அப்போது மீன் பிடிக்கிறதான இந்த பேதுருவுக்கும் மற்ற அப்போஸ்தலர்களுக்கும் இந்த தேவ ஞானமானது கடந்து வரும்பொழுது, அவர் எழுந்து நின்று பிரசங்கிக்கும் பொழுது கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்பட்டார்கள். அப்போ அந்த பைத்தியமாக தோன்றுகிறதான அந்த ஞானம் அது தேவ ஞானமாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு எப்படி நாம் அழைக்கப்படுகிறோம்? நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம், அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாக இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமாக இருக்கிறார். அப்போ இன்னைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் கிரேக்கராக இருக்கலாம், யூதராக இருக்கலாம், அவங்க சுய ஞானத்தினாலே உலகத்தையும் அதை சுய ஞானத்தினாலே தேவனை அறியாது இருக்கலாம். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் தேவனுடைய பைத்தியம் எனப்படுவது மனுஷனுடைய ஞானத்திலும் அதிக ஞானமாக இருக்கிறது. தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷனுடைய பலத்திலும் அதிக பலமாக இருக்கிறது. இன்றைக்கி அழைக்கப்பட்டிருக்கிறதான அழைப்பை நிறைய பேர் புரிந்து கொள்ளாமல் நம்ம எதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடுகிறார்கள். முதலாவது ஆர்வத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? கிறிஸ்துவண்டை வந்துடுறோம், ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். ஏன்னா பாவங்கள்லாம் நீங்கி பரிசுத்தமாக ஒவ்வொரு கிறிஸ்துவனும் முதல் முறையாக அவன் ரட்சிக்கப்படும் பொழுது, ஞானஸ்தானத்திற்குள்ளாக தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அந்த சபையில் சேர்க்கப்பட்டு தேவனை அவன் தொழுது கொள்ளும் பொழுது அந்த அனுபவமானது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு தேவ ஞானத்தை அது கொடுத்து நமக்கு அந்த பரலோகத்தின் அனுபவத்தை கொடுக்கிறது. எல்லாருமே உணர்ந்திருப்பீர்கள். நம்மளும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த தொழுகை முடிஞ்ச பிறகு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு திருப்தி என்றது இருக்கும் நம்மளுக்கு, ஒரு பெரிய சாதனை பண்ண மாதிரி. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய சாதனையே அவனை அவன் பாவத்திலிருந்து விடுவித்துக் கொள்வது தான்.
தன்னை பாவமில்லாமல் பரிசுத்தமாக்கிக் கொள்வது தான் தேவனுடைய பார்வையில் மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம எது பண்ணாலும் பெருசு கிடையாது. நீங்கள் எவ்வளோதான் நெருக்கடி பண்ணுங்க, அன்பு உங்களுக்கு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அப்போது தேவ ஞானமானது நமக்கு சுவிசேஷத்திற்கு மூலமாய் கீழ்ப்படுகிறதுனாலே கிறிஸ்து மூலமாய் அந்த தேவ ஞானமானது நமக்கு கடந்து வருகிறது. அந்த தேவ ஞானம் அது பைத்தியமாக நினைக்கிறாங்க, பைத்தியம் எனப்படுது. இப்படி தேவனுடைய பைத்தியம் எனப்படுது மனுஷனுடைய ஞானத்திலும் அதிக ஞானமாக இருக்கிறது. தேவனுடைய பலவீனம் எனப்படுது மனுஷனுடைய பலத்திலும் அதிக பலமாக இருக்கிறது. இன்றைக்கி நிறைய பேர் கிறிஸ்துவர்களை ஒடுக்கிறார்கள். நிறைய இடங்களில், வேலை செய்கிற இடங்களில், மற்ற இடங்களில் ஒரு கிறிஸ்துவனாக இருந்தால் அவனுக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா அப்படிப்பட்டதான ஒரு அருவருப்பு. ஏன்னா அந்த மனுஷ சிந்தனைக்கும் நம்முடைய சிந்தைக்கும் ஏருக்கு மாறு. அவன் தென் துருவம்னா நம்ம வட துருவம். அதனால் என்ன பண்ணாது, கொஞ்சம் கூட செட் ஆகாது. அப்போ இன்றைக்கு அந்த கிறிஸ்து மூலமாக தான் அந்த தேவ ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். எதுக்காக இப்படி நம்மளெல்லாம் தேவன் தெரிந்து கொண்டு அந்த தேவ ஞானத்தை நம்மளுக்கு கொடுத்தார்? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். பலவீனங்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். உலகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானங்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அப்போ இன்றைக்கி ஞானம், அந்த ஞானம் உலகத்தில் மனிதர்கள் தேடுகிறதா ஞானம் அல்ல, அது பைத்தியம் எனப்படுகிறதான அந்த ஞானமாக இருக்கிறது. அந்த பைத்தியம் எனப்படுகிறதா ஞானமானது அது தேவனாலே நமக்கு கொடுக்கப்பட்டதாகும். நம்ம பெருமை பாராட்டாதபடி அது தேவனுடைய கிருபையினாலே ஒவ்வொரு கிறிஸ்துவர்களுக்கும், யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த அனந்த ஞானமானது நமக்கு அது கொடுக்கப்பட்டதாகும். அந்த ஞானம் தேவனே நமக்கு அந்த ஞானமாகவும் நீதியாகவும் பரிசுத்தமாகவும் மீட்புமாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்டதான வெளியேறப்பட்டதான அந்த ரட்சிப்பை பெற்று கொண்டிருக்கிற நம்ம இந்த உலகத்தில் தேவனுடைய கிருபையினாலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்போ உண்மையான அந்த ஞானமானது அது தேவனுடைய பைத்தியம் எனப்படுகிறது. அப்போ இன்றைக்கி உலகத்தில் நம்மளை பைத்தியக்காரர்களாக நம்ம நினைச்சாலும் நம்ம பரிசுத்தமாக வாழும்பொழுது அந்த உண்மையான அந்த ஆசீர்வாதம், நம்ம அடையாளத்தை நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சால் போதும், தேவனுடைய அனுகிரகமும் ஞானமும் அவருடைய நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த பரிசுத்தத்தோடு அந்த ஞானத்தோடு தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.